டிவிகே தமிழக வெற்றி கழகத்தில் நடந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயங்களை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். தமிழக வெற்றி கழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா கே ஏ செங்கோட்டையன் இணைஞ்சிருக்கிறாரு. கே ஏ செங்கோட்டையன் வந்து பார்த்திங்கன்னா கட்சியிலேருந்து ஓரம் கட்டப்படுகிறார் அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள் அப்படிங்கிறது பெரிய அளவில் செய்திகளில் வருது, நாளேடுகளில் வருது. என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா, விஜய் அவர்களை பார்க்கணுன்னு சொல்லி அவர் செங்கோட்டையன் போனார் அப்படின்னா பார்க்க விட மாட்டேங்கிறாங்களாம். பார்க்க போனால் என்னங்கிறாங்களா, நீங்கள் என்ன நினச்ச உடனே வரீங்க, அப்படிலாம் வரக்கூடாது, முன்கூட்டியே பர்மிஷன் வாங்கிட்டு தான் வரணும்னு சொல்லி திருப்பி அனுப்பி விட்றாங்களாம். அவர் வந்து நினச்சா போய் ஜெயலலிதா அம்மா ஆட்சியில் இருந்தப்ப அவங்க முதலமைச்சராக இருக்கும் பொழுது இவர் அமைச்சர், இவங்க நினச்சா போய் பார்க்கலாம் முதலமைச்சர் அம்மாவை. அந்த அளவுக்கு இவர் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு அம்மா இந்த மாதிரி வந்துட்டு இருக்கிறம்மா அவங்கள பார்க்கணுமான்னு சொல்லிட்டு போய் பார்க்கக்கூடிய ஒரு நபர், அந்த அளவுக்கு செல்வாக்கு படைச்ச ஒரு நபர். இன்றைக்கி வந்து விஜய் அண்ணாவை பார்க்க போனால் திருப்பி அனுப்பி விட்றாங்களாம். நீங்கள் போய் முன்னாடியே போய் கேட்டு பர்மிஷன் வாங்கிட்டு அப்புறமேட்டு வாங்க, அதுவும் அனுமதி இல்லாமல் யாரையும் பார்க்க விட மாட்டேன்னு சொல்லி திருப்பி அனுப்பி விட்ருக்காங்க. ஃபஸ்ட் டைம் வந்துட்டீங்க பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்லி பேசி அனுப்பி விட்ருக்காங்க. இது வந்து அவருக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக அவர் பார்க்குறாரு. இது வந்து ஃபஸ்ட்டு. ரெண்டாவது கே எஸ் செங்கோட்டையனில் இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, அவர் வந்து வடக்கு மண்டல பொறுப்பாளர். யார்? கே ஏ செங்கோட்டையன் டிவிகே கட்சியில். அவரு மண்டலத்துக்கு உட்பட்ட மாவட்ட செயலாளர்களுக்கு ஃபோன் பண்ணி என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்கன்னு ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்களாம். இப்போ வந்து ஒரு கரூர் மாவட்ட செயலாளர் டிவிகே செயலாளருக்கு இவர் ஃபோன் பண்ணாருன்னா அவர் எடுக்க மாட்டேங்கிறாராம். உடனே ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு புஸ்ஸி ஆனந்த் ஃபோன் பண்ணுறாராம். ஃபோன் பண்ணிட்டு என்ன கரூர் மாவட்ட செயலருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணீங்களா என்ன விஷயம்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. இல்லை சும்மா தான் ஃபோன் பண்ணேன், பொங்கல்லாம் எப்படி போகுதுன்னு கேட்கலான்னு சொல்லி ஃபோன் பண்ணேன் அப்படின்னா, சரி இருங்க நான் ஃபோன் பண்ண சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாராம். அப்புறமேட்டு தான் வந்து மாவட்ட செயலரே ஃபோன் பண்ணுறாராம். ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி புஸ்ஸி ஆனந்த் அண்ணன்ட்ட கேட்டுட்டு தான் உங்கள்கிட்ட நான் பேசணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் வந்து புஸ்ஸி ஆனந்த் அண்ணன்ட்ட கேட்டுட்டு பொதுச் செயலாளர்கிட்ட கேட்டுட்டு மண்டல பொறுப்பாளர்கிட்ட பே மண்டல பொறுப்பாளர்கிட்ட பேசுகிறேன், எங்களுக்கு எல்லாமே அவரு தான் சொல்லி யாருக்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க? மாவட்ட செயலாளர்கள். மாவட்ட செயலாளர்கள் திரு கே ஏ செங்கோட்டையனை பார்த்து எங்களுக்கு புஸ்ஸி ஆனந்த் தான் பெரிய ஆள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதை கேட்ட உடனே திரு கே ஏ செங்கோட்டையனுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அதிமுகன்னு சொல்லக்கூடிய கட்சியில் ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பில் இருந்தோம். நம்மளுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தமிழக அரசாங்கத்துடைய பல்வேறு துறைகளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அமைச்சராக இருந்திருக்கிறோம். நம்மளுக்கு கீழே பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகள் இருந்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட உயரிய பொறுப்பில் இருந்திருக்கிறோம். நம்ம தமிழகத்தில் ஒன்பது முறை முத தொடர்ந்து நம்ம என்னவாக இருந்திருக்கிறோம், சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறோம். இப்படி இவ்வளோ பெரிய பொறுப்புகள் எல்லாமே இருந்துமே கூட இன்னைக்கு நேற்று முந்தா நேற்று நேற்று பேஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காணாம மாதிரி நேற்று கட்சி ஆரம்பித்து இன்னைக்கு புதுசாக ரசிகனாக இருந்து கட்சியாக மா கட்சி தலைவராக தொண்டர்களாக வந்து கட்சி மாவட்ட பொறுப்பில் வந்தவங்க நம்மளை மதிக்க மாட்டேங்கிறானுங்களேன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு வருத்தம் இருந்திருக்குது. இன்னொன்று, யார் எதை பேசினாலுமே கூட வந்து பார்த்தீங்கன்னா எதாக இருந்தாலும் புஸ்ஸி ஆனந்த் முடிவுக்கு போயிட்டு தான் வருதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, புஸ்ஸி ஆனந்த் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தோம்னா டீமாக பிரிஞ்சிருக்கிறாங்க. புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் ஒரு டீமு, அருண்ராஜ் பாண்டியன் தலைமையில் ஒரு டீமு, நம்ம கே எஸ் செங்கோட்டையன் தலைமையில் ஒரு டீமு, அப்புறமேட்டு நம்ம லாட்டி சீட்டு லாட்ரி டிக்கெட்டு, லாட்ரி வின்னர் யார்? நம்ம ஆதவ் அர்ஜுனா. அவர் தலைமையில் ஒரு சீட்டு, ஒரு டீமு, இப்படி ஏகப்பட்ட டீமாக வந்து டிவிகேக்களுடைய பிரிஞ்சிருக்கிறாங்க. ஒரு அணி இப்போ பொதுவாக கட்சி இருக்குது அப்படின்னா ஓட்டுநர் அணி, மருத்துவர் அணி, மாணவர் அணி, இளைஞர் அணி, இளைஞர் பாசறை, தமிழ் வளர்ச்சி பிரிவு, இலக்கிய கலை மற்றும் இலக்கிய பிரிவு, ஊடகவியல் துறை, இணையதள அணி, இப்படி மருத்துவ அணி, ஓ இப்படி ஒவ்வொரு அணி பிரித்து இருப்பாங்க. ஆனால் கட்சிக்குள்ளாடியே ஆளுங்க தனியாக ஆளுங்க வரைய அணி பிரித்து இருக்கிறாங்க டிவிகே கட்சிகளுடைய. இந்த மாதிரி பிரி பிளவுபட்டு கிடைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கருத்துக்கள் இருக்குது. எப்போ விஜய் அண்ணா ஈரோட்டுக்கு போய் பேசும் பொழுது இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ஹார்டாக பேசினவரோ கடைசியாக பேசின ஈரோட்டில். அதுக்கப்புறமேட்டு அவருக்கு ஏகப்பட்ட ஸ்ட்ரகிள் அப்படிங்கிறது இயற்கையாகவே உருவாகிட்டு இருக்குது. அவர் நடித்த படம் வரல, கரூரில் சிபிஐ விசாரணை கூப்பிட்டுருக்குறாங்க. இன்னொரு பக்கம் இவர் வந்து பெரிய அளவில் பேசின ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, வெளிப்படையாகவே பேசியிருக்கிறார் இல்லையா, நம்ம கூட யார் ஆட்சிக்கு வராங்களோ அவங்களுக்கு நம்ம மதிப்பு கொடுக்கணும் இல்லையா, அவங்களுக்கு ஆட்சியிலையும் அதிகாரத்துலேயும் பங்கு கொடுக்கணும் இல்லையா அப்படின்னு சொல்லிலாம் பேசியிருந்தார்ல. இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து அவராக பேசலை, அவர்கிட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு டீம் இருக்கிறாங்க, ஸ்ட்ராட்டஜி ஸ்ட்ராட்டஜி டீம் இருக்கிறாங்க. எப்பப்போ எப்படி எப்படி பேசணும்னு சொல்லிட்டு அவங்களுடைய கைட்லைன்ஸ் படி தான் வந்து இது பண்ணுறாரு. இவருக்கு உதவி பண்ணணும்னு சொல்லி வந்த நம்ம பிரசாந்த் கிஷோர் பின்வாங்கிட்டு போயிட்டார் பீகார் தேர்தலில். அங்கே போயிட்டு அவர் பெரிய அளவில் தோற்று போனதுனால மறுபடியும் தமிழ்நாட்டு பக்கம் அவர் வந்து எட்டி பார்த்த மாதிரி தெரியல. அதுக்கப்புறமேட்டு தான் வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி ஒரு சில விஷயம் சொல்லியிருக்காரு விஜய் அண்ணா. என்ன சொன்னார், ஆட்சியில் நம்ம கூட வரவங்களுக்கு, கூட்டணிக்கு வரவங்களுக்கு ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்துலேயும் பங்கு அப்படின்ட்டு. இவர் சொன்ன உடனே மற்ற மாற்று கட்சியில் இருக்கிறவங்களாம் வந்து திமுக, அண்ணா திமுக, பாமக, விசிகா, காங்கிரஸ், பிஜேபிலலாம் வந்து பார்த்திங்கன்னா அதிருப்தியில் நிறைய பேர் இருப்பாங்க. இந்த மாதிரி விஜய் கூப்பிட்டாரு அப்படின்னா எல்லாரும் ஒடியாந்துருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் தாட்டில் யாரோ எழுதி கொடுத்து யாரோ சொன்னதுனால ஒரு ஸ்ட்ராட்டஜி மேக்கிங் டீம் ஓகேங்களா, அவங்க சொன்னதுனால விஜய் அண்ணா பேசிட்டாரு. இப்போ அவர் சொன்ன வாட்டி யார் யார் வந்து சேர்ந்துருக்கிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? திரு கே ஏ செங்கோட்டையன் அண்ணன் வந்திருக்கிறாரு. அவரும் வந்து விஜய் அண்ணாவை பார்க்க போனால் பார்க்க விட மாட்டேங்கிறாங்களாம். அவர் ஃபோன் பண்ணால் மாவட்ட செயலர்லாம் புஸ்ஸிகிட்ட கேட்டுட்டு தான் பேசுகிறாங்களாம். இவர் வந்து ஏற்கனவே இருக்கிற மாதிரி ரொம்ப ஆக்டிவாக இருந்த கட்சியில் இருந்தவர் அவர். அதிமுகன்னு சொல்லக்கூடிய மிக ஃபேமஸான தமிழகத்தினுடைய தற்போதைய எதிர்கட்சியும் முன்னாள் ஆளுங்கட்சியுமான அதிமுக வந்து பார்த்திங்கன்னா அமைச்சராக இருந்தவர், மாவட்ட பொறுப்பாளராக இருந்தவர். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு கீழே ஏகப்பட்ட பொறுப்பாளர்கள் இருந்தாங்க. அவர் எம்ஜிஆர் காலம் தொட்டே பல வருஷங்களாக கோல போட்டி இந்த மாதிரி ஏகப்பட்ட போட்டிலாம் நடத்தி நிறைய பரிசு கொடுத்து பழக்கப்பட்டவர். இந்த பொங்கல் அவர் ஏதாவது செய்யணும்னு கூட நினச்சிருப்பார், ஆனால் செய்ய முடியாது. ஏன்னா படம் வராதனால ரசிகர்கள்லாம் பொங்கலே கொண்டாடாமல் இருக்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இவரும் வந்து பொங்கல் விழா கொண்டாடவே முடியாது.
இப்போ விஜயண்ணாவை பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு ஏகப்பட்ட நெருக்கடிகள் தான். ஒரு பக்கம் படம் வரல, ஒரு பக்கம் சிபிஐ விசாரணை, இன்னொரு பக்கம் உட்கட்சி பூசல், ஆளாளுக்கு ஒவ்வொரு டீமாக பிரிஞ்சு கிடக்குறாங்க. இவங்களெல்லாம் மேய்க்கிறதுக்கே இந்த அண்ணனுக்கு ஒரு ஒரு தனியாக வந்து ஒரு டீம் வேணும், இவங்களெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு. இவர் தனியாக வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலும் இவர் கண்ணுக்கு போகணும். விஜய் அண்ணாவுக்கு இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்னே, இப்போ வந்து விழுப்புரத்தில் ஒரு மாவட்ட செயலாளர் ஏதோ ஒரு தப்பு பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு ஒன்றிய செயலாளர் ஏதோ ஒரு தப்பு பண்ணுறாரு அப்படின்னா உடனடியாக தலைமை கழகத்துக்கு ஒரு நியூஸ் அப்படிங்கிறது போகணும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கட்சிக்கு உள்ளாடியே இன்டெலிஜென்ஸ் டீம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கட்சி நிர்வாகியே செயல்படணும். போட்டு கொடுக்குற வேலை தான் ஆதாரத்தோட. அப்படி இருந்துச்சு அப்படின்னா தான் தப்பு செய்கிறதுக்கு யாராக இருந்தாலும் பயந்துக்குவீங்க. இதை தான் வந்து பார்த்திங்கன்னா ஜெயலலிதா அம்மாவும் பண்ணாங்க. யாராச்சும் கட்சியில் யாராச்சும் ஒருத்தர் தப்பு பண்ணாங்க அப்படின்னா அது மாவட்ட செயலாளராகவே இருந்தாலும் சரி, மாவட்ட செயலாளராகவே இருந்தாலும் உடனடியாக நம்ம தூக்கிடுவாங்க. அடுத்த நாளே பாரபட்சமே கிடையாது, கட்சி விட்டு நீக்கிடுவாங்க. தப்பு பண்ணால் துரத்தி விட்ருவாங்க. சசிகலாவையே கூட துரத்தி விட்ருக்குறாங்க, எல்லாருக்குமே தெரியும். சசிகலா அவங்க வந்து இந்த மாதிரி நடந்துட்டாங்க, கட்சி உரிமைகளுக்கு எதிராக நடந்துட்டாங்க, கட்சி நிகழ்வுகளுக்கு எதிராக நடந்துட்டாங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. அப்புறமேட்டு மறுபடியும் காம்ப்ரமைஸ் ஆகி சரி வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஒருத்தருடைய கண்ட்ரோலில் இருக்கணும், கட்சி தலைமை அப்படிங்கிற கண்ட்ரோலில் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த கட்சி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அளவு ஒரு வளர்ச்சி நோக்கி போகும், எல்லாமே நடக்கும், பிடிக்கும். விஜய் அண்ணாட்ட வந்து பார்த்தோம்னா டிவிகேவை பொறுத்த வரைக்கும் தேர்தல் மும்முரமான வேலைகள்லாம் அவங்க செய்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நிறைய பயிற்சி வேணும். என்ன பயிற்சி வேணும்? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா திரு ஆதவ் அர்ஜுனா வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு இன்டெலிஜென்ஸ் டீம் வச்சு என்ன பண்ணிக்கிறாரு, ஒரு சர்வே எடுத்திருக்கிறாரு. சர்வே எடுத்து பார்க்கும்போது என்ன சொல்லிக்கிறாங்க, தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு விழுக்காடு ஓட்டு அப்படிங்கிறது டிவிகேக்கு இருக்குதான். முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் ஓட்டு வந்து பார்த்திங்கன்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு இருக்குதுன்னு சொல்லி தனக்கு தானே முடிசூட்டி கொள்றதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, தனக்கு தானே வந்து பட்டம் அறிவிச்சுக்கிறது. இப்போ எப்படி ட்ரம்ப் என்ன சொல்கிறாரு, வெ வெனிசுலா நாடு எனக்கு தான் சொந்தம், வெனிசுலா நாட்டுக்கு நான் தான் அதிபர்னு சொல்கிறாரு இல்லையா. அந்த மாதிரி வந்து டிவிகேவை சேர்ந்த ஆதவ் அர்ஜுனா என்ன பண்ணுறாரு, ஒரு ஒரு கருத்து கணிப்பு நடத்தி எங்கள் கட்சிக்கு முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் ஓட்டு இருக்குதுப்பா, எங்களுக்கு முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் ஓட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறாங்க. நான் என்னங்கிறேன், முப்பத்தி நாலு பர்சன்ட் ஓட்டு இருக்குது அப்படின்னா நீங்கள் யாரையுமே கூட்டணிக்கு தேவை கூப்பிடவே தேவையில்ல. உங்களுக்கே அறுதி பெரும்பான்மையோட உங்களுக்கு வெற்றி காத்திருக்குது. வாழ்த்துக்கள். எப்படி வாழ்த்துக்கள்? எல்லாருக்குமே ஒரு மதிப்பு கொடுக்கணும்ல, யாரையுமே வந்து நம்ம குறைச்சி மதிப்பிடக்கூடாதுல்ல. அவர் என்ன முப்பத்தி நாலுங்கிறாரா? ஆ, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.